வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சனிக்கிழமை நம்ம வீட்டில் சமையல் ஆகிட்டு இருக்கு. ஓகே, இப்போ நான் வெளியே கிளம்பிட்டேன். எங்கன்னா நம்ம நாமக்கல் விஜயகாந்த் குமார் என்னுடைய நண்பர், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். டம்மி ஜோக்கர்ன்ற படத்தில் முத முதல்ல அவரை பார்த்து அறிமுகமாகி இப்போது நெருங்கிய நண்பர்களாக இருக்கோம். அவர் வந்து நாமக்கல் விஜயகாந்த் குமார் சென்னை வந்திருக்காரு. வந்தோன்னு ஒரு ஃபோன் அடித்தார். டிஆர் எங்கே இருக்கீங்க, உங்களை பார்க்கணும் வரீங்களான்னாரு. அவர் ரூம் வந்து வடபழனியில் இருக்குது. சரி வரேண்ணா, எங்கண்ணா இருக்கீங்க? அந்த வடபழனி ரூம் சொன்னார். இந்த வரேண்ணா சொல்லியிருந்தேன். ஒன்றும் இல்லை, அவர் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இன்றைக்கி அவருக்கு ப்ரோக்ராம் இருக்குது சென்னையில் தாம்பரத்தில், ஈஸ்ட் தாம்பரம் ஏதோ ஒரு சொன்னார். அங்கே ப்ரோக்ராமுக்கு வர சொல்லியிருந்தார். அவர் சென்னை வந்திருக்கார் இல்லையா? இப்போ நான் வந்து சேலம் போனால் நம்மளை எப்படி ஏஆர் எம்ஜிஆர் ரகுமான் நம்மளை பிக்கப் பண்ணி, திருச்சியில் போனால் கமல் கதிர் பிக்கப் பண்ணி ஹெல்ப் பண்ணுறாங்களோ அதே மாதிரி சென்னை வந்திருக்க அவருக்கு நம்மளால் ஒன்று முடிஞ்ச உதவி, கூட்டின்னு போகிறது கூட்டின்னு வர்றது, அவர் கூட கொஞ்ச நேரம் பேசுகிறது, ஊர் டூர் வந்திருக்கு இல்லையா? ஸோ இன்றைக்கி தாம்பரத்தில் அவருக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்குது, அதுக்கு என்னை கூப்பிட்டுருக்காரு. இப்போ தான் ரூமு தான் போகிறேன், பார்த்துட்டு பேசிட்டு வரலாம் வாங்க. நல்ல மனிதர், நல்லா பேசுவார். விஜயகாந்த் சார் மாதிரி இருந்து இருக்கார். இருந்தாலும் அவர் குணங்கள் இருக்குது, மற்றவங்களை ஹெல்ப் பண்ணுற ஒரு நல்ல மனசெல்லாம் அவருக்கு இருக்குது. போய் பார்க்கலாம் வாங்க. வடபழனி வந்தாச்சு. வடபழனியில் வந்து பவனேஷ் டிஃபன் சென்டர், இது பக்கத்துலேயே கிருஷ்ணா மேன்ஷன் ஒன்று இருக்கும். இங்கே தான் அவர் தங்கியிருக்காரு. வடபழனி சிவன் கோயில். மேலே போய் இங்கே தான் இருக்கார். எந்த ரூம்னு தெரியாது, மேலே போய் கேட்டு பார்க்கலாம். அப்பாடி, ஒரு நாள் ரூமுக்கு ஐநூறுரூவா இருக்கலாம், ஆயிரரூவா இருக்கலாம். இந்த மாதிரி முருகா. ரூம் நம்பர் பன்னெண்டுன்னாங்க. பன்னெண்டு தானே சொன்னீங்க? ரூம் நம்பர் பன்னெண்டு அதுவா? லாஸ்ட் டைம் இங்கே பத்தாம் நம்பர்ல இருந்தார்.
இங்கே லாஸ்ட்ல இருக்கார்.
சாரி, ம் பன்னெண்டு. அண்ணா ரூம் திறந்து இருக்கு.
வாங்க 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 வாங்க.
வணக்கண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சர்ப்ரைஸாக வந்துட்டீங்க.
வாண்ணா வாண்ணா வாண்ணா.
வாங்க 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 வாங்க.
ஓகே, நம்ம அண்ணன் ரூமுக்கு வந்தாச்சு. சூப்பர்ண்ணா, உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரி,
அப்புறம் வந்து எப்போண்ணா வந்தீங்க?
நான் நேற்று காலைல புறப்பட்டு வந்தேன்.
இன்னைக்கு ஈவினிங் ப்ரோக்ராம் இருக்குது.
ஆமாம், இன்னைக்கு.
விஜயகாந்த் அண்ணா, விஜயகாந்த் குமார் அண்ணா இங்கே சென்னையில் எங்கே வந்தாலும் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவார். இன்றைக்கி ஈஸ்ட் தாம்பரத்தில் ப்ரோக்ராம் சொல்லியிருக்காரு, அந்த ப்ரோக்ராம் தான் நான் போக போகிறேன். ரொம்ப சந்தோஷம்ண்ணா, என்னை ஒரு மனுஷனாக கூப்பிட்டு பேசுகிறீங்களே, நல்ல மனிதர்.
ஐயோ இல்லைங்க, எப்பயுமே எப்பயுமே உங்களை கூப்பிடுவேன்.
ம்,
நான் இங்கே வந்துட்டா, சென்னை வந்துட்டா எனக்கு நண்பர்கள் வந்து முதல் நண்பர் நீங்கள் தான்.
thank you thank you.
வந்தோன்னா ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன்.
ம்,
உங்களுக்கு வேலை, அதாவது கம்பல் பண்ண மாட்டேன்.
ஓகே ஓகே, ம்,
அவங்களுக்கு வேலை இருக்கும். நம்ம வந்துட்டோங்கிறதுக்காக நம்மளை வந்து பார்த்தாகணும்னு நான் நினைக்க மாட்டேன். ஃப்ரீயாக இருந்தால் வாங்க, நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு மட்டும் சொல்லுவேன்.
ரைட், ஓகே. அதே மாதிரி நாமக்கல் நான் வந்தாலும் நீங்களும் கவனிக்கணும்.
ஐயோ வாங்க, ஆஞ்சநேயர் கோயில் கூப்பிட்டு போகிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அங்கே நரசிம்மர் கோயில் இருக்குது, ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, அரப்பளீஸ்வரர் கோயில் இருக்குது, கொல்லிமலை ஃபேமஸ்.
ஆ ஃபேமஸான வரணும் வரணும், கண்டிப்பாக ஒரு நாள் வரணும்.
அரப்பளீஸ்வரருங்கிறது வந்து நடுமலை, மலைகளுக்கு நடுவில் இருக்கிற ஈஸ்வரர், அது அரப்பளி, அரப்பளீஸ்வரர்.
அரப்பிலிஸ். ஓஹோ ஹோ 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 நாமக்கல்ல விசேஷம்.
ஆ நாமக்கல்ல அது
ரைட்டு. இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஃபீல்டில் இவர் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு எப்போ நான் வந்தீங்க?
தொண்ணூற்றி ஒன்று. நான் ஃபீல்டுக்கு உள்ளே வரும்போது தொண்ணூற்றி ஒன்று.
கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷம் ஜாம்பவான். நாமெல்லாம் வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட ஆகல. இருந்தாலும் என்னையும் அவர் அவங்களுடைய டீமில் மதித்து சேர்த்து நம்ம நல்லா பேசுகிறாரு பாருங்க. ஒருத்தர் ஒருத்தங்க அந்த ஃபீல்டில் ஒரு பத்து வருஷம் இருந்தாலும் ஹெட்வெயிட் எல்லாம் ஜாஸ்தி ஆகிடும். எந்த ஹெட்வெயிட் இல்லாமல் சூப்பராக சந்தோஷம் பேசிட்டு இருக்காரு. அதான் அதான் விஜய், அவருடைய உருவம் தான் பரவாயில்ல, அவருடைய குணம் அப்படியே இருக்கு பாருங்க. வீட்டுக்கு அவர் வீட்டுக்கு போய் பாருங்களேன், நிறைய பேர் சொல்ல அப்படி கவனிப்பார் இவர். கண்டிப்பாக நானே உங்கள் ஒய்ஃப் ஒரு நாள் கண்டிப்பாக வரோம்.
கண்டிப்பாக வாங்க, அவசியம் வந்தாங்க.
ஆ ஓகே. அப்புறம் இன்னொன்றுண்ணா, உங்களோட ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் நம்ம யூடியூப்பில் போட்டு நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க.
ம்
பிரதர் சிஸ்டர்ஸ் அவங்களுக்கு ஒரு
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வீடியோலாம் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பார்க்குறதுக்கு நாங்களாம் கொடுத்து வச்சுருக்கணும். இருந்தாலும் எங்களுடைய எஜமானர்கள் நீங்கள், ரொம்ப சந்தோஷம்.
ம்
உங்களுக்கு எப்பயுமே என்னுடைய thanks of you, அதாவது வாழ்த்துக்கள்.
இவர் கூட டம்மி ஜோக்கர்ன்ற படத்தில் இணைஞ்சு நடிச்சு அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு முக்கிய காரணமே என்ன, இவர் வீடியோவில் பார்த்து என்னை கூப்பிட்டாரு, டிஆர் மாதிரி இருக்கீங்கன்ட்டு. அது மூலமாக தான் இவங்கெல்லாம் நட்புகள் கிடச்சிது.
ம்
ஏதோ நம்மளுக்கு இப்போ உங்கள் கூட எல்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடச்சில்ல, நான் யாருன்னு தெரிஞ்சே இருக்காது. முக்கிய காரணம் இவர் தான். அந்த படத்தில் நம்ம கூப்பிட்டாரு. அந்த படம் வெகு விரைவில் வர மாதிரி இருக்குது. வந்த படம் பாருங்கள், படம் சூப்பராக இருக்கும். அப்புறம் இன்னொரு நண்பரும் வந்திருக்காரு. வணக்கம் நண்பரே, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிறேன்.
ஆ விஜயகாந்த் குமாருடைய கிளாஸ்மேட்டா?
கிளாஸ்மேட் என் பேர் கார்த்திகேயன்.
உங்கள் நேம் சொல்லுங்கள், என்ன பண்ணுறீங்க?
நான் வார்டு கவுன்சிலராக இருக்கேன். என் ப்ர பிரதர் பிரதர் மாதிரி கிளாஸ்மேட்டு. ஆரம்பத்தில் சின்ன பையன்லேருந்து அஞ்சு வயசு நாங்கள் எல்லாம் ஒன்றா பழகிட்டு இருக்கோம்.
ஆ பரவாயில்ல, இந்த மாதிரி மனிதர்லாம் கிடையாது கொடுத்து வச்சிருக்கணும், உயிரை கொடுத்துருவாங்க, அந்த மாதிரி பழகுறாரு.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப thanks நான் உங்களை பார்த்ததுல. இன்னைக்கு ஈவினிங் வந்துட்டு அந்த ஷார்ட்ஸ்லாம் எடுத்து நான் போடுறேன்.
ம் ஆ சரி, தாம்பரம் தான் போடுறோம்.
ஓகே. ஆமாம், இப்போ இவர் நகல் கலைஞரோட நிலைமை தான். இவருக்கு வேலை தெரியாது, வேறு எந்த வேலையும் தெரியாது, சுண்ணாம்பு அடிக்க தெரியாது, ஃபர்னிச்சர் எதுவுமே தெரியாது.
ஆ அது
இதுதான் இதுதான் தொழில் இது இதில்.
ஃபீல்டுக்கு வந்ததுலேருந்து இதுலேயே தான்.
ஆனால் சந்தோஷமாக பண்ணுறாரு, ஹாப்பியாக பண்ணுறாரு. Thank you உங்கள் சப்போர்ட்டுக்கு. இவரோட வீடியோஸ்லாம் ரொம்ப நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. ஆனால் எண்பது லட்சம், தொண்ணூறு லட்சம், ஐம்பது லட்சம் அந்த மாதிரிலாம் பார்த்துருக்காங்கண்ணா. யார் வீடியோ அந்த மாதிரி பார்க்கல, உங்களை தான் பார்த்துருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Thank you thank you thanks சொல்லுங்க.
ஆ thanks.
Thank you thank you. அண்ணா ஒரு முறை பேசியிருந்தேன், தக்காளி சாதம் வாங்கி தந்தார் அண்ணன். சூப்பராக இருந்துச்சு தக்காளி சாதம், நல்லா இருந்துச்சு.
ஆ சரி சரி சரி.
ரொம்ப ரொம்ப thanks. அதான் இவர்கிட்ட வந்து உட்காந்தால முதல்ல சாப்பிட சொல்லுவார், முதல்ல தண்ணி கொடுத்துருவாரு. அப்புறம் என்ன டிஆர் சாப்பிட்றீங்கன்னு கேட்டார். தக்காளி சாதம் சூப்பராக இருந்துச்சு. நான் ஒரு தக்காளி சாதம், ஒரு தயிர் சாதம் சாப்பிட்டோம். இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இன்றைக்கி ஈவினிங் ஃபங்க்ஷன் வந்து Velachery main road, east Tambaram, Adi Nagar.
ஆ ஆதி
அங்கே ப்ரோக்ராம், ஆதி நகர் ப்ரோக்ராம் வாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே இருக்கோம், அங்கே பார்க்கலாம். ஓகேவா? தேங்க்ஸ்ண்ணா, பாய்.
கிளம்பிட்டேன். இப்போ வீட்டுக்கு போயிட்டு தம்பிக்கு என்ன பண்ணுவோம் அதை பண்ணணும். Bye bye, thank you.
அதை இறக்கி விட்டு நீங்கள் இப்படி போயிருங்கன்னு சொல்லிட்டு கோச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் அடிச்சதுக்கப்புறம் என்கிட்ட காசு வாங்கின காசை நான் ஒம்பது ரூபா கொடுத்தா அவர் பத்து ரூபாய் திருப்பி கொடுத்துட்டார். இதுதான் பெரிய விஷயம்.
திருவிடு.
ஆமாம், எனக்கு நான் வாங்க மாட்டேங்கன்னு ஏங்க அப்படின்னோடனே கண்டக்டர் பேக்கில் இருந்து விஜயகாந்த் ஃபோட்டோவை எடுத்து காட்டினார், எங்கள் கேப்டன் ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாரு.
ஆ ஓ ஓகே.
எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்
அப்படியே பார்த்தோன்னு அசத்துனேன். அதை விட டிரைவரு அந்த நம்ம லட்சுமண சூரிய சிக்னல்லேருந்து திருப்புறாங்க, புத்தூர் கட்டு போகிறப்ப திருப்பும் போது திருப்ப திருப்ப செல்லை ஆன் பண்ணி இங்கே பாருங்கன்னு என்கிட்ட காட்டுறாரு.
புத்தர் கட்டு போட போகிறோம். விஜயகாந்த்
விஜயகாந்த் சார், அதாவது கேப்டன் சார் அப்படியே ஃபுல்லாக இருக்காரு.
ஃபுல் ஃபோட்டோஸ்.
எவ்வளோ பெரிய விஷயம்.
அதாவது நேற்று வந்திருக்காரு ஒரு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வர்றப்போ பஸ் கண்டக்டர் வந்து சில்லறை கேட்டிருக்காரு. இவர்கிட்ட சில்லறை இல்லை. சில்லறை எடுக்கோசரம் பர்ஸில் கை விட்டு சில்லறை எடுத்து கொடுத்துருக்காரு. பேக்லேருந்து எடுத்து கொடுத்துட்டு வாங்கிட்டு வர பார்த்தோன்னே பக்குன்னு ஆகிட்டு அவருக்கு, ஐயோ உங்ககிட்ட காசு வாங்கிட்டு நான் சொல்லிட்டு அந்த காசையும் திருப்பி கொடுத்துட்டு பஸ் டிரைவர்கிட்ட கூட்டின்னு போயிட்டு இது மாதிரி இது மாதிரி நான் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, நான் விஜயகாந்த் குமார் சொல்லி அவரையும் காமிச்சிட்டு அவர் பர்ஸ் திறந்து பார்த்தா அவர் ஃபோனில் அவர் ஃபோட்டோ விஜயகாந்த் சார் ஃபோட்டோவும் இருக்குது. நான் உங்களை நிறைய பார்த்துருக்கேன். எதில் பார்த்தேன்னா சுரேஷ் பாபு சேனலை பார்த்துருக்கேன் பார்த்துருக்கா சொன்னார்.
ஆ, உங்கள் வீடியோவில் தான், இந்த சேனலில் தான் பார்த்தேன்.
எனக்கும் பெருமையாக இருக்குது. அந்த டிரைவர் கண்டக்டர் ரொம்ப ரொம்ப thanks.
அவங்க ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன், போடுவார்.
நான் இதில் ஜாயின் பண்ணிக்கிறேன் பாருங்கள்.
நான் ஜாயின் பண்ணுவேன்.
அந்த டிரைவர் கண்டக்டர் ரொம்ப ரொம்ப thanks. நல்ல மனிதர்களும் நாட்டில் இருக்காங்க. ஆமாம், ரொம்ப ரொம்ப thank you.
ஆமாம், உண்மையிலே உண்மையிலே நல்ல மனிதர்கள் உண்மையிலே இருக்காங்க.
இருக்காங்க.
அதாவது கேப்டன் மாதிரி செய்ய முடியலனாலும் அவருக்காக செய்கிறாங்க பார்த்தீங்களா, ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம், அது பெரிய விஷயம். இது இது நான் கிளம்புறேன் திடீர்னு எதாச்சியாக சொன்னார். இதெல்லாம் பெரிய விஷயங்க இல்லையா? எங்கள் நகல் கலைஞர்கள் தான் நாங்கள். இருந்தாலும் அசல் கலைஞர் செய்கிறாங்களோ இல்லையோ தெரியும், நகல் கலைஞர்களுக்கு ஒரு ஒரு இரக்க சுபாவம் இருக்குது. இப்போ நான் இவர் பார்க்க வந்தேன்னா நான் வெளியே போகிறேன் நீ அவரும் பா சொல்லலாம். ஆனால் கூப்பிட்டு உட்கார வச்சு தக்காளி சாதம்லாம் வாங்கிட்டு வந்து பேசிட்டு இருக்கிறேன். அதுதான் Vijayakanth sir. Thank you தேங்க்யூண்ணா. பாய். நான் கிளம்பிட்டேன், வீட்டுக்கு போகலாம் வாங்க. ஓகே, வந்து கிட்டத்தட்ட ஒன் ஹவர் பேசிட்டேன். அவர் இப்போது சாயங்காலம் ப்ரோக்ராம் வருவார், கண்டிப்பாக வந்து டிஆர்னு சொன்னா போல். ரைட், நானும் கிளம்பிட்டேன் வீட்டுக்கு. வீட்டில் தான் சமையல் பண்ணியிருப்பாங்க. நான் தக்காளி சாதம் சாப்பிட்டேன், அதுவும் வயிறு டிம்முன்னு வச்சு. இந்த இடம் பாருங்கள், பின்னாடி சிவன் கோயில். சிவன் கோயில் எதிர்க்கே கிருஷ்ணா மேன்சன், அந்த இடத்துல தான் அவர் தங்கியிருக்காரு. இங்கே வந்து தங்க ஒரு நாள் வாடகை வந்து ஐநூறுரூவா. பார்த்துங்களா? சாயங்காலம் பார்க்கலாங்க, ப்ரோக்ராமில் பார்க்கலாம். வரேன் தம்பி. ஓகே, கிளம்பிடலாம்.